Hi friends, thread piping எப்படி வந்து லைனிங் blouse வந்து கொடுக்கறது, அதுவும் ரொம்ப தின்னாக வர்ற மாதிரி எப்படி கொடுக்கலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் வந்து க்ரீன் கலர் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா சாரீ கிளாத்தில் தான் கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அது ஒரு ஒன் இன்ச் இருக்க மாதிரி கிராஸில் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். thread piping கொடுக்கும்போது ஒன்று சிங்கிள் கைடு மாற்றி நம்ம வந்து, அதாவது ஒத்த மிதி அது மாற்றி வந்து கொடுக்கலாம். நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிதி எதுவும் மாற்றாமல் அப்படியே தான் கொடுக்க போகிறேன். இப்படியே கொடுக்கறதுக்கு நம்ம அந்த மிதியை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணி வைக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த மாதிரி வந்து கொடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிதி மாற்றி சிங்கிள் கைடு மிதியிலேயே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து விட்டுருங்க. பைப்பிங் அப்படின்றது நிறைய பேருக்கு கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ரொம்ப தின்னாக வந்து வராது. பைப்பிங் நூலும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கொஞ்சம் பெருசாக எடுத்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் தின்னான நூல் போடும்போது தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம வந்து த்ரெட்டு வந்து எடுத்து நமக்கு எவ்வளோ வந்து தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அதை செக் பண்ணி கட் பண்ணிக்கிங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி விட்டு கட் பண்ணி எடுத்துக்கங்க. நான் வந்து அந்த நூல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கிற நூல் தான் வந்து எடுத்திருக்கேன். அதிலேருந்து ஒரு ரெண்டு மூணு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி எப்பயுமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம லைனிங் கிளாத்தும் வந்து கிராஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் வழக்கம் போல் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெக்குக்கு கொடுக்கக்கூடிய அந்த கிராஸ் பீஸில் தான் இப்போ அந்த thread piping வச்சு நான் அடிக்க போகிறேன். அந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு நெக்கு லூஸ் வந்து வராது, பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து அந்த த்ரெட்டு வந்து இருக்குல்ல, அதை சென்டராக வந்து வச்சு அதை மடிச்சுட்டு இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதிக்கு இடையில, அதாவது நான் அந்த த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா நீடியில் ஒரு ஓரமாக வந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். இந்த ஜாயிண்டெல்லாம் வரும்போது கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் வந்து த்ரெட்டை உள்ளே வச்சு நேராக அப்படியே தையல் போட்டுக்கலாம். நான் வந்து நீடில் வந்து லைட்டாக வந்து தள்ளி வச்சுருக்கேன். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மிதியிலேயே அதுவும் அந்த த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கிறது. அந்த மாதிரி இருக்கும்போது மிதி எதுவும் மாற்றாமல் இந்த மிதியிலேயே நம்ம வந்து அந்த பைப்பிங் நூல் வந்து அடிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொட்டிக் ஸ்டைலில் வந்து இருக்கும். ரொம்ப தின்னாக லேசாக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நீடில் ம லைட்டாக வந்து தள்ளி வச்சா மட்டும்தான் நீங்கள் இந்த மாதிரி இதுலேயே தைக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒத்த மிதி மாற்றி நேராக வந்து தையல் போட்டுக்குங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஒத்த மிதி மாற்றி தையல் போடும்போது லைட்டாக லூஸ் வந்து வரும். அந்த லூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் மிதி அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப கரெக்டானதாக வந்து வாங்கணும். இப்போ கொஞ்சம் நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் என்ன பண்ணிடுங்க, அப்படியே கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா லைட்டாக அப் அண்ட் டவுன் இருக்கும், அதனால கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்ம வந்து லைனிங் கிளாத்தில் அந்த இந்த பீஸை வந்து வச்சு அடிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். துணி எதுவும் அதிகம் வெளியில் வந்து தெரியாது.
இப்போ வந்து லைனிங் கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நான் எப்படி வச்சுருக்கேனோ அதே மாதிரி வச்சு மறுபடியும் அந்த நீடில் கேப்பில் கொண்டு போய் இந்த த்ரெட்டு வந்து இருக்க மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம அப்படியே நேராக ஃபாஸ்ட்டாகவே தையல் போடலாம். அந்த நீடில் நீடில் அந்த கேப்பில் வச்சிட்டிங்கன்னா போதும். நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேணாலும் தைக்கலாம். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக அந்த கொஞ்சம் கூட லூஸ் இல்லாமல் நமக்கு அதுலேயே நேராக தையல் வந்து வரும். அந்த த்ரெட்டு மட்டும்தான் பார்த்திங்கன்னா அப்படியே முத்து மாதிரி நமக்கு அது தனியாக வந்து வரும். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், இப்போ நான் எப்படி வந்து திருப்பி வச்சுருக்கேன்னு அதே மாதிரி நீங்கள் திருப்பி வச்சுட்டு லைனிங் கிளாத்தில் நல்ல பக்கம் மேலே வச்சுட்டு கரெக்டாக ஒரு கால் இன்ச் கேப்பில், ஏன்னா நம்ம துணி அங்கே அவ்வளோதான் விட்டுருக்குறோம், அதனால் அந்த கால் இன்ச் கேப்லேயே அப்படியே தையல் போட்டுட்டு வாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நீடிலுக்கு இடையில கொண்டு போய் நான் த்ரெட்டை வந்து வச்சுருவேன். அதை வைக்கும்போது நமக்கு இது நூல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் அந்த சைடும் நகர வாய்ப்பே இல்லை, அப்படியே வந்து தையல் போடலாம். நீங்கள் ஒத்த மீதி மாற்றி தையல் போடுறதை விட இந்த மாதிரி நீடில் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த மாதிரி த்ரெட் கொடுத்து நீங்கள் அடிக்கும்போது ரொம்ப தின்னாக நீட்டாக வந்து வரும். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக சிசர் கட் போடும்போது நமக்கு அந்த கிளாத்தை வந்து திருப்புறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். thread piping கொடுக்கும்போது கொஞ்சம் நீங்கள் ரேட்டு வந்து அதிகமாக வந்து வாங்கிக்கலாம். சிலர் வந்து சேரீயில் எடுத்து அப்படியே கொஞ்சமாக நம்ம உள்குத்தில் கட் பண்ணி நம்ம வந்து அந்த பீஸ் வச்சும் thread piping வந்து வைக்கலாம். இப்போ நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி மடிச்சுட்டு நீங்கள் வந்து அந்த நீடில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இடையில தான் நான் எப்பயுமே ஒவ்வொரு டைமும் நீங்கள் நல்லா நோட் பண்ணால் உங்களுக்கு தெரியும், நீடிலுக்கு இடையில கொண்டு போய் ஒரு சைடாக நான் வந்து த்ரெட்டை வந்து வச்சுட்டு தையல் போட ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூட இங்கிட்டோ அங்கிட்டோ நகராது. நமக்கு ரொம்ப நல்லா டைட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த த்ரெட்டு வந்து போயிட்டுருக்கும். சில பேர் வந்து சில்க் காட்டன் எடுத்து thread piping வந்து கொடுக்கலாம். சில டைம் வந்து பார்த்திங்கன்னா சாரீலேயே ஓரமாக கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு, அதாவது உள்குத்தில் தான் ஓரமாக கட் பண்ணணும், கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து thread piping வந்து கொடுத்துக்கலாம். சாரியில் கட் பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஜாயிண்ட் வந்து அதிகமாக வந்து வர்ற மாதிரி இருக்கும். அடுத்த சைடும் அந்த அப்படியே உள்பக்கம் நல்லா மடித்து விட்டுட்டு நேராக வந்து தையல் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உள்பக்கம் திருப்பிட்டு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும் பாருங்கள், அதை அப்படியே கொஞ்சம் கவனமாக வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இதை லாஸ்ட் வரைக்கும் வந்து கட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பைப்பிங் இருக்குது பாருங்கள், அதை கேப்பில் நம்ம ஒரு தையல் வந்து போடும்போது என்னாகும், பைப்பிங் இன்னும் நல்லா தனியாக வந்து தெரியும். அதனால் அந்த பைப்பிங் கேப்பில் வந்து தையல் போட்டுக்குங்க. த்ரெட்டு மேலே அந்த மிதி வந்து ஏறுற மாதிரி நான் வச்சுட்டு நான் போடும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு அந்த பைப்பிங் கேப்பில் வந்து விழும். அடுத்தது நம்ம இப்போ ஸ்லீவில் வந்து போட போகிறோம். ஆல்ரெடி ஸ்லீவ் ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் ட்ராயிங் பண்ணும்போதே கட்டிங் பண்ணும்போதே மார்க் பண்ணியிருக்கோம். உள் பக்கம் மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சைடு ஸ்லீவ்லேயும் நான் ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் அப்படியே தையல் போட்டுருவேன். ஆனால் ஒரு சிலருக்கு ரொம்ப புதுசாக தைக்கிறவங்களுக்கு தெரியாதுல்ல, அதுக்காக நான் லைன் போட்டு காமிக்கிறேன். நூலும் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிக்கிங்க.
இந்த கிளாத்தில் த்ரெட்டு வந்து சென்டராக வந்து வச்சுட்டு லைனிங் கிளாத்தில் நம்ம வந்து ஒரு லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன் மேலே இந்த த்ரெட்டு வந்து இருக்க மாதிரி வச்சுட்டு நேராக வந்து தையல் போட்டுக்குங்க. பைப்பிங் வைக்கிறது ஒரு கஷ்டமான வேலையே வந்து கிடையாது. அது ஒரு ஈஸியாக நீங்கள் பண்ணுறதுக்கு என்னென்ன டிப்ஸ் எல்லாம் இருக்கோ அதெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன். அதன்படி நீங்கள் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னான பைப்பிங் டைட்டாக வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். இது ஒன்றும் ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. பைப்பிங் வைக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. புதுசாக இருக்கிறவங்க கூட வந்து ஈஸியாக வைக்கலாம். நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்றத பார்த்து, நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத பார்த்து நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ஈஸியான ஒரு பைப்பிங் வந்து உங்களால் கொடுக்க முடியும். கஸ்டமர் யார் கேட்டாலும் பைப்பிங் அப்படின்றது நிறைய பேர் வந்து விரும்பி போடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பைப்பிங் வந்து நல்லா தின்னாக அடித்து கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து நிறைய ஆர்டர்ஸ் கூட வந்து அதிகமாக வந்து எடுக்க முடியும். அடுத்தது இப்போ ஸ்லீவில் வந்து நீங்கள் உள்பக்கம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், அந்த லைனிங் கிளாத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி திருப்பி வைக்கிறேன் அந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு அந்த நீடில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த நீடில் கேப்பில் வந்து நான் த்ரெட்டு வந்து இருக்க மாதிரி வச்சுட்டு நேராக வந்து தையல் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு அரை இன்ச் விட்டுட்டு தான் வந்து இந்த மெயின் கிளாத்தில் லைனிங் கிளாத்தை வந்து வச்சுருக்கேன். அதை இப்போ நான் கட் பண்ணி விட்டுட்டேன். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கரப்பகுதி மாதிரி இருக்குது, நீட்டாக இல்லை, அதுக்காக கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுட்டேன். இப்போ லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சில் ஒரு தையல் வந்து லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி மட்டும் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்த பீஸ்லேயும் அதே மாதிரி தான். பைப்பிங் அப்படின்றது நம்ம வந்து இதுக்கு ரேட் அப்படின்றது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வந்து வாங்கிக்குவாங்க. ஆனால் பைப்பிங்க்கு பொதுவாக எவ்வளோ வாங்கிக்குவாங்கன்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வந்து பைப்பிங்க்காக நீங்கள் அதிகமாக வந்து வாங்கிக்கலாம். பார்க்க கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட மிதி கரெக்டாக இருக்கணும். சிங்கிள் மிதி வந்து வச்சுருக்கீங்கன்னா அது கண்டிப்பாக கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பைப்பிங் நீங்கள் அடிக்கும்போது அந்த த்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா லூஸ் இல்லாமல் நமக்கு அந்த மெயின் கிளாத்தும் த்ரெட்டும் நல்லா டைட்டாக வந்து போகும். அப்போ தான் நீங்கள் அதை மெயின் கிளாத்தோட வச்சு அட்டாச் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிராஸ் பீஸ் நம்ம நெக்கு கொடுப்போம்ல, அது கூடவே பைப்பிங் வைக்கிறது தான் நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு டைப்லேயும் வைக்கலாம், அடித்து திருப்பியும் பைப்பிங் கொடுக்கறது அந்த மாதிரி ஒரு டைப்லேயும் வந்து நம்ம பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். ஆனால் பைப்பிங் கொடுக்கறது அப்படின்றது இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நல்லா உங்களுக்கு ஷோல்டர் லூஸ் பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து பைப்பிங் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் நான் அடித்து திருப்பிட்டேன். அந்த ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச் விட்டு ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடும்போது நமக்கு பைப்பிங் நல்லா வந்து வெளியில் தனியாக வந்து தெரியும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் ஸ்லீவ் எப்படி அட்டாச் பண்ணி சைடு ஜாயின் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.